பச்சையா சொன்னா nainar nagendran எடப்பாடிக்கு பயப்படுறார். அந்த பயத்துல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா என்டிஏக்கு தலைவர் அவர் தான். இப்போ ஜான் பாண்டியன் நிகழ்ச்சி நடத்தினாரு, அப்போ ops வெளியே போயிட்டார், கூப்பிடல. தினகரன் என்டிஏல தான் இருந்தார். ஜான் பாண்டியன் கண்டிப்பா நயினாரை கூப்பிட்டுருப்பாரு, சார் இந்த மாதிரி ஏற்பாடு பண்றேன், யார் யாரை கூப்பிடட்டும். எடப்பாடிட்டையும் கேட்டிருப்பார், ஏன்னா அவர் தான் கூட்டணிக்கு தலைவர். எடப்பாடி வேணான்னு தான் சொல்லியிருப்பார். அவன் வந்தா நான் வரமாட்டேன்னு கூட ஒருமையில கூட சொல்லியிருக்கட்டும், நான் யதார்த்தமா பேசுவோம். ஆனா நயினார் எடப்பாடிகிட்ட கேளுங்க, அவர் வர்ற நேரம் தவிர மீதி நேரம் வர்ற மாதிரி கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிங்க, ஏதாவது சொல்லணும்ல சார். ஏதோ நினைச்சு கூப்பிடவே இல்லை. சரி, அது அரசியல் மேடை, இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழான்னு நினைக்கிறேன் அந்த கட்சிக்கு. ஜி கே வாசன் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றாரு, நினைவஞ்சலி கூட்டம் தானே. என்டிஏவிலேயே இல்லாத பிரேமலதாவை கூப்பிடுறாரு, சுதீஷ் அனுப்பி வைக்கிறாரு. ஆனா நான் என்டிஏல தான் இருக்கிறேன்னு கதறாரு தினகரன். அவருக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல. அதுவும் நயினாருக்கு தெரியாமல் நடந்திருக்காரு. எடப்பாடியே தொட மாட்டேன், ஏன்னா எடப்பாடி தினகரன் இல்லைன்னா நான் வரவே மாட்டேன், அவர் ரொம்ப ஈஸிட்லாம் இருக்க மாட்டார். அவர் தள்ளியே வைப்போம், அவர் இன்னும் சரியாகல இல்லை, அவர் பேரை கூட சொல்ல மாட்டார்ல. ஆனா நயினார் அப்படியா, உங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு? அதைத்தான் தினகரன் சொன்னார். அப்போ தொடர்ந்து இருந்தா நம்ம இன்னும் அவமானப்பட்டுருவோம், ops நேர்ந்த கதி நமக்கு வந்துடும்.